ஏன் எப்போ பார்த்தாலும் யானை காட்டுக்குள்ளே வீடியோ எடுக்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது. எல்லாம் டவுனை பார்த்துருப்பாங்க, டவுனை எல்லாருமே வீடியோவில் காமிச்சிருப்பாங்க. பட் இது காமிச்சிருக்க மாட்டாங்களேங்க. ஃபாரஸ்ட் காட்டில் போய் வியாபாரம் பார்க்குறது எடுக்குது எல்லாமே. சரிங்களா? அங்கே பாருங்கள். ஓகேவா? இதெல்லாம் காடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா மண் ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. சரிங்களா? இது காடு நாப்பில் தார் ரோடெல்லாம் போட்டு தர மாட்டாங்க. ஃபாரஸ்ட் நாப்பில் ஃபாரஸ்ட் ஏரியா அதனால இது வந்து மண் ரோடு. அதாவது வீடு இருக்கிறனால எல்லோரும் ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஆட்டோ பிடிக்க அப்படி சொல்லி அது இதுக்குன்னு தேவைப்படும் பார்த்தீங்களா? அதனால தான் அந்த ரோடு மண் ரோடு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், அங்கெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக காடு தான். மூணு நாலு பக்கம் காடு தான் சொல்லலாம். சரி, அது உள்ளே தானே கொஞ்சம் ரோடு மாதிரி வச்சு தான் வச்சுருக்காங்க. மாடெல்லாம் மேய்ஞ்சிருக்கு. வயல் இதில் யானைக்கு கம்பி போட்டிருக்காங்க. அந்த ஏன்னா வயலுக்கு என்ன நெல் விளைவிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டயத்தில் யானை வந்துடும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. ஓகேவா? பாருங்கள், அதெல்லாம் யானை காடு தான். இங்கே பாருங்கள், அதெல்லாம் ஃபாரஸ்ட் காடு. சரிங்களா? இதில் பாருங்கள், வீடுகளை பாருங்கள், எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஒரு வீடு அப்படி பின்னாடி இருக்க காடுங்க. இது வீடு பாருங்கள். இதில் வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சில அங்கே பாருங்கள், அங்கே வீடு தெரியுங்க. தெரியுதா என்னன்னு தெரில. அங்கே போகணுங்க நம்ம. அங்கே போனால் தான் அந்த வீட்டுக்காக போகணுங்க. இப்போ அங்கே இப்படி சுற்றி போகணும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு. அதில் வீடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள் எப்படி வீடு இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நானும் அதில் வியாபாரத்துக்கு வேறு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், என் பாத்திரம் தான் இருக்குது பார்த்தீங்களா? இதில் பாருங்கள், அங்கே பாருங்கள், மாடெல்லாம் மேய்ஞ்சி இருக்கு. அங்கே பாருங்கள், அந்த வழியாக தான் நான் வந்தேன். சரியா? பாருங்கள், சின்ன ஒரு இதுவாங்க துளசி செடி, அதில் ஒரு சின்ன ஒரு விளக்கு வச்சு இப்படி வச்சுருக்காங்க பாருங்க. மரம் இருக்குது, பெரிய மரம். சரிங்களா? அது பக்கத்தில் பாருங்கள், இப்படியே இருந்தால் காப்பி தோட்டம் எல்லாம் இருக்குது. அங்கே பாருங்கள் வீடெல்லாம் இருக்குது. இது பாருங்கள், சின்ன ஒரு கோயில் வச்சுருக்காங்க பாருங்கள். சின்ன ஒரு கோயில் பாருங்கள். அது மூணு மாதம் அங்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, கண்டுபிடிச்சாச்சு, வாசலை கண்டுபிடிச்சாச்சு. கோயில் சின்ன இங்கே இருக்கு, சின்ன வாசல். சரிங்களா? அங்கே இருங்க, சின்ன வாசல், சின்ன கோயிலுக்கு சின்ன வாசலுங்க. பாருங்க, ஆமாங்க, நான் இந்த பாருங்கள் பாத்திரம் அங்கே இருக்குது. நானும் அவ்வளோதான் கொஞ்சம் வியாபாரம் வாங்கினேன். இந்த சாக்கில் வரங்க இருக்குது கொஞ்சம் வியாபாரம் வாங்கி வச்சுட்டு அந்த பாருங்கள் கிளம்பிட்டேன். சரிங்களா? பாருங்கள், ஓகேவா? இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், நானும் கொஞ்சம் வியாபாரத்தை வாங்கிட்டு கிளம்பிட்டேன். இந்தா தெரியுதா வீடு? தெரியுதா என்னன்னு தெரியல, பாருங்கள். இந்த வீடை பாருங்கள். இது கிளம்பி தான் ஃபாரஸ்ட் சைடில் அப்படியே கிளம்பிட்டேங்க. ஓகேவா? ஏ அப்புறம் வியாபார வீடியோ காமிக்கிற நான் வியாபாரம் பார்க்குற மாதிரி இருந்தாங்க. எங்கள் கேமரா பிடிக்க மொதல் ஆள் வேணுங்க. என்ன பண்ணேன் நான் ஒத்தையிலேயே பாருங்கள், ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் பாத்திரத்தை எடுத்துட்டுங்கிறாங்க. கையை விட்டுட்டு நான் பாத்திரத்தை வந்து சாக்கை கையில் ஒரு கையில் பிடிச்சிருக்கேன். இப்படி தான் கேமரா பிடிக்க ஆள் இருந்தால் கண்டிப்பாக லைவில் நேரடியாகவே நான் வியாபாரம் பார்க்குற வீடியோ காமிப்பேங்க. என்ன பண்ணேன், எங்கள் செல்வன் சொன்ன மாதிரி மாமா ஸ்டாண்டை தூக்கிட்டு போங்க மாமா, அப்போ தான் நல்ல வீடியோ எடுக்கலாம்னு. எங்கள் பஸ்ஸில் வரும்போது யூடியூப் ஸ்டாண்டை தூக்கிட்டு அப்படியே இங்கே வீடு வீடாக அலைஞ்சு எல்லோரும் என்ன நினைப்பாங்க, இது என்னடா விற்கிற கடை தானா, இது என்னது அப்படின்னு நினைப்பாங்க. ஏதோ ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்கல்ல, சொல்லுங்கள். அதுதான் சரிங்களா. என்னோட அந்த கம்பமாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த கம்பி போட்டிருக்காங்க, எர்த்து கம்பி மாதிரி ஏதாவது போடுறதுக்காக வேண்டி. ஓகேங்களா? சரிங்களா, பாருங்கள். ஆமாங்க, நாலஞ்சு வீடு இருந்துச்சு. பட் அதில் ரெண்டு மூணு வீட்டில் யாருமே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் அந்த ஒரு வீட்டில் அந்த சின்ன செட்டு காமிச்சு பார்த்தீங்களா, அதில் வேணால் கொஞ்சம் வியாபாரம் கொடுத்தாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தா ஐம்பது ரூபாய்க்கு இருக்கும் வியாபாரம். அதை மட்டும் வாங்கிட்டு அப்படியே இந்த பாருங்க தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். பாத்திரம் அங்கே இருக்குது. அவள் எல்லாம் வேலை இல்லை அவளுக்கு, அதனால் காசு இல்லை. இல்லைன்னா ஏதாவது பாத்திரம் எடுப்பாங்க. பட் ஒரு வீட்லேயும் காசு இல்லை, அதான் உண்மை. சரிங்களா? சரிங்க, பாருங்கள். இந்த கொஞ்சம் வியாபாரம் இருந்துச்சு, அதே வாங்கி வச்சுட்டு வந்தேன். அந்த சாக்கை பாருங்கள், பாத்திரம் பாருங்கள். பாத்திரம் இன்றைக்கி அவ்வளோ ஒன்றும் விற்கவே இல்லை, எல்லாம் காசு இல்லைங்க கையில். ஓகேவா? அதை வாங்கி வச்சுட்டு சித்திரம் உட்காந்துருக்கேன். பக்கத்தில் ஃபாரஸ்ட்டு. சரி, அந்த பாருங்க, அப்படி உட்காந்துருக்கேன். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மத்தியானம் நேரம் மணி மணி சரி மணி மூன்றரை வந்து மூன்றரை ஆச்சுங்க. சரியா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளாப்புல சாப்பாடு ஒன்றும் இன்றைக்கி மத்தியானம் கிடைக்கல. சரிங்களா? இல்லைன்னா கிடைக்க எப்போயாவது ஒரு நாளைக்கு கிடைக்கும், ஒரு நாளைக்கு கிடைக்காது. பட் இன்றைக்கி கிடைக்கல. அதனால் இன்றைக்கி அப்படியே உட்காந்துருக்கேன். சித்தோட உட்காந்துட்டு போய் ஒரு டீ ஏதாவது சாப்பிட்டு போகணும். கொஞ்சம் தூரம் போகணுங்கன்னு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும். சரிங்களா? ரெண்டு கிலோமீட்டர் போனால் டீ ஏதாவது கிடைக்கும்.
பின்னாடி பார்த்தா கம்பி இருக்குங்க. அந்த யானைக்கு வராமல் இருக்க கம்பி கட்டிருக்காங்க. சரிங்க, கம்பி தெரியுதா என்னன்னு தெரியல இந்த கம்பில். ஓகேவா? இதெல்லாம் ஒரு மிதிக்கு தான் இருக்குது யானைக்கெல்லாம் இல்லையா? கட்டியிருக்காங்க. என்ன வேணும், மத்தியானம் சாப்பிடாதனால கொஞ்சம் டயர்டாக தெரியும் இல்லையா? உண்மை தானேங்க, டயர்டாக தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது பாத்திரத்தை தலையில் வச்சு இருக்க முடியும் போச்சு. சரிங்களா? முடி போனாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் எவரோட நல்ல காசு இருந்தாலும் தெரியாது. ரொம்ப டயர்டாகவும் இருக்குது இன்றைக்கி. சரி சரி பார்க்கலாம், போய்ட்டு ஒரு டீ ஏதாவது சாப்பிடணும், பார்ப்போம்.